விஜய் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே ஃபேவரட்டான ஒரு நிகழ்ச்சி super singer. Super singer பல சீசன்ஸை வந்து கடந்து வந்துருச்சு. அண்ட் ஒவ்வொரு சீசன்லேயுமே வந்து நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் வந்து பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். வெள்ளித்திரையில் பல திரைப்படங்களில் பல பாடல்களை பாடிட்டு தான் இருக்காங்க super singer contestants. So அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு super singer ஒன்பதாவது சீசன் நடந்து முடிஞ்சது இல்லையா? இதில் அருணா அவர்கள் தான் டைட்டிலை வென்றாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக priya jerson அவர்கள் வின் பண்ணாங்க. priya jerson அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது, எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அண்ட் இவங்க வந்துட்டு இந்த super singer நிகழ்ச்சிக்கு அப்புறமா பல மேடை நிகழ்ச்சியில் வந்து பாடியிருக்காங்க. அண்ட் வெளிநாட்டிலலாம் சென்று நிறைய இசை ப பயிற்சியும் வந்து பெற்றிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. அண்ட் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் இவங்க போஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபோட்டோஸை பார்த்துட்டு பல லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டும் பல வாழ்த்துக்கள் குமிஞ்சிக்கிட்டும் இருக்குது. அப்படி என்ன ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, priya jerson அவர்கள் அவங்களுடைய நீண்ட நாள் காதலரை வந்து கரம் பிடித்துட்டாங்க. நிச்சயதார்த்தம் ரொம்பவே கோலாகலமாக வந்து நடந்திருக்கு. அண்ட் அந்த நிச்சயதார்த்தத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுடைய விஷஸையும் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிக்கலாம்.